அந்த தரணியில் புகழ் பெற்ற இந்த தரணியில் புகழ் பெற்ற தம்பி மகளை ஒத்த தர்ம கொள்வதாகினால் தம்பி தர்ம கொள்வதாகினால் தர்ம கொள்வதாகினால் தம்பி மாற்றுல தர்ம கொள்வதாகினால் தரணியில் புகழ் பெற்ற தம்பி மகளை ஒத்த தரணியில் புகழ் பெற்ற தம்பி மகளை ஒத்த தர்ம கொள்வதாகினால் தம்பி மாற்றுல தர்மம் கொள்வதாகினால் தர்ம கொள்வதாகினால் தம்பி மாற்றுல தர்ம கொள்வதாகினால்.
16 வயது, 16 வயது நில படிக்க போற புள்ள, 16 வயது நில படிக்க போற புள்ள, அடி ஆம்பளைங்கள பார்த்து பட்டு கட்டாத அடி புள்ள, அவன் அபில புள்ள, நீ வச்ச பண்ணுற புள்ள, அவன் உனக்கு பின்னாடி வரும் சொல்ல. பிஞ்சியில பழுத்து போன பழம் இனிக்குமா? பிஞ்சியில பழுத்து போன பழம் இனிக்குமா? நீ சின்னதில கெட்டு போனா வாழ்க்கை எதுக்குமா? நீ சொல்லி போகாத கெட்டு போய் நிக்காதே, சொல்லி விட்டு போகாதே, நீ கெட்டு போய் நிக்காதே. பொண்ணாக பிறந்து விட்டா பொறுமை வேணும் புள்ள, நீ பொறுமை தவறி நீ நடந்தா வாழ்க்கை போறா சொல்ல.
பொறுமை வேணும் புள்ள.
பொண்ணாக பிறந்து விட்டா பொறுமை வேணும் புள்ள, பொறுமை தவறி நீ நடந்தா வாழ்க்கை போறா தமிழ் சொல்ல.
ஆஹா,
பொண்ணுங்கெல்லாம் தாக்கினாலும் பாடவில்லை பாப்பா,
பாடவில்லை பாப்பா.
பொண்ணுங்கெல்லாம் தாக்கினாலும் பாடவில்லை பாப்பா, உங்களை தரக்குறவா எழுதினாலும் பாடவில்லை பாப்பா. இந்த பொண்ணுக்கு உங்களை பத்தி பாடி வர, பொண்ணுக்கு பாடி வர. மகாராஜா
நீடோழி வாழ்க.
சரிதான்.
இந்த பாருள் அளவும், இந்த பாராத மூணுக்கு இந்த பாருள் அளவும், கடல் நீர் உள்ள அளவும், பகவானுடைய பேருள்ள அளவும், சக்தி ஒருத்தி சமயமாக இருக்கக்கூடிய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி முத்து மாரியம்மன் ஊர் காக்கும் தேவதை, அந்த அம்மனுடைய பேருள்ள அளவும்.
இந்த பார் உள்ளளவும் போனவர் இருக்கிறது. இந்த பார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும் பேர் உள்ளளவும் நாயகி ஆமா பேர் உள்ளளவும்
நம்ம ராத்திரி என்ன கூத்தாடுறோம், என்ன சாமி நாடகம்?
தெருக்கூத்து.
மூப்பனார் மூப்பனார் அவர் குலதெய்வமா இருக்கக்கூடிய
சொன்னது காதுல, நான் சொன்னது காதுல வாங்கினியா?
வாங்க
நேற்று என்ன கூத்தான்னா தெருக்கூத்து நாடக பேர் நன்றி.
தெருக்கூத்து தெரியுமா? ஏய், ராத்திரி என்ன நாடகம்? மூப்பனார் பிறப்பு.
உண்மைதான்.
அந்த நாடகம் தான்.
அகாசுரம் முகாசுரம் ஆமா
அப்படிப்பட்ட அவர் குலதெய்வமாக இருக்கக்கூடிய மூப்பனார் உள்ள பேர் உள்ள அளவும் தென்னக்கில் சிரஞ்சீவி பத்து
பேரு உள்ள அளவும் மகாராஜா ஆசீர்வாதம் கொடுத்தில் ஆனந்த சந்தோஷம்.
ஆமா.
அது போதுங்க தங்களுடைய விளக்கம்.
ஆனால் இந்த சபைக்கு நான் யார்?
பண்ணுவாரு
ஆளு யாரு தெரியாதா? உங்க வாயால தப்புங்க. தமிழே ஆளை பாத்தியா?
எனக்கு தெரியாது.
தெரியுமா?
கள்ளக்குறிச்சி மாவட்டம் வானாபுரம் வட்டம் லாலாப்பேட்டை கூடலூரை சேர்ந்த வண்டிபாக்கம் மாவட்டம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் வானாபுரம் வட்டம் இன்னைக்கு கை வேலை கொடுக்காது, நீங்க அந்த நாடகம் வேஷம் இல்லை.
ஏன் தமிழ எனக்கு தெரியாது.
ஏய்,
ஏன் ஆடுறவன் உட்காரியா இல்லையாடா?
கூடலூர்
உட்காரியா இல்லையாடா? அந்த மாதிரி ஆடுறா.
கூடலூர் லாலாப்பேட்டை கூடலூர், அது மண்டிவளை சம்பவம் கிருஷ்ணன்.
ஆமா.
அந்த கிருஷ்ணனுக்கு இந்த சபைக்கு அருகதை இருக்கா?
இல்லையா?
அவனுக்கு என்ன வேலை?
மாடு மேய்க்கிற வேலை, ஃபாரஸ்ட். ஆமா. ஓ, நாளை இட்லி புட்டு இங்க
அதை கேட்கவில்லை. அந்த குடிகாரன், அந்த கூடலூர் கிருஷ்ணன், அவனை கேட்கவில்லை.
ஆமா,
இந்த மாறு வேடத்தில் வந்து இதை கேட்டான்.
இதனுடைய விளக்கம் சொல்லுங்க.
சொல்லு.
தர்மராஜனுக்கு, மகாராஜனுக்கு, கட்சிக்காரனுக்கு.
கபடி விளக்கம் எப்படி?
விளக்கு நன்றாக புரிந்துவிட்டது. தர்மராஜன் தர்மராஜன் தர்மராஜன்.
தர்மராஜ் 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 என்றுதான் தெரியும்.
ஆமா ஆமா ஆமா. தர்மமே ஜெயம் என்று வறுமை அறியாலோலன்.
ஆமா.
ஆஹா ஆஹா.
டேய், அந்த சந்திர பிறந்த பாண்டி மகாராஜனுக்கும் என் தாயாகிய குந்தாதேவிற்கும் சித்தன் விளங்கக்கூடிய மாத்ரா தேவிக்கும் நாங்கள் 5 பிள்ளைகள்.
பிறந்த பாண்டு மகாராஜனுக்கும் குந்தா தேவிற்கும் மத்ரா தேவிக்கும் யார் யார்?
முதல் முதலாக குந்தாதேவிக்கு பிறந்த பிள்ளைகள்.
நான் கேட்பேங்க, நான் கேட்பேன். நீங்க கேட்கல. அப்பா சொல்றாங்களா ரைட்டா சொல்ற, காதுல வாங்கிட்டு காலையில சொல்லுங்க, பரவாயில்ல இப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லுங்க.
தம்பி, முதல் முதலாக குந்தாதேவிக்கு பிறந்த பிள்ளைகள் நான் முதல் முதலாக தர்மராஜ் 1, இரண்டாவது வீமாட்சி 1, மூன்றாவது அர்ச்சுனன்.
பிள்ளைகள் ஒன்று பீமாசேனன், அர்ஜுனன்,
நாங்கள் 3 பிள்ளைகள்.
குந்தமாதேவி, மூன்று பிள்ளைகள்.
குந்தாதேவிக்கு பிறந்த பிள்ளைகள் 3 பிள்ளைகள். சித்தன் மாதாதேவிக்கு பிறந்தவர் நகுலன் சகாதேவன்.
ஆமா. நகுலன் சகாதேவன்.
அப்ப எத்தனை பேர்?
5 பிள்ளைகள்.
5 பிள்ளைகள்.
உண்மைதான்.
ஐயோ, ராஜாக்களில் மூத்தவரான என் பெயர் தர்மராஜு.
ஆமா. தர்மராஜு.
தர்மராஜு தர்மராஜு
தர்மராஜு. ஆமா.
அதே சந்திரகுலவர்கள் பிறந்த திருநாட்டு மகாராஜனுக்கும் காந்தாரி
பிறந்த திருராற்று மகாராஜனுக்கும் காந்தாரி அம்மையாருக்கும் முதல் விகர்ணன் கடை ஓ
சூரியன் முதல் விகர்ணன் வரை அவள் 100 பிள்ளைகள். எத்தனை பிள்ளைகள்? 100 பிள்ளைகள்.
100 பிள்ளைகள்.
ஆமா. ஆனா சித்தப்பார் பிள்ளை, நாங்க பெருப்பார் பிள்ளை ஒருவர் இருப்போம்.
ஆமா.
எங்களுக்கு தயாராக இருக்கக்கூடிய சூரியன் முதல் விகர்ணன் வரை அவள் 100 பிள்ளைகள்.
அவர் 100 பிள்ளைகள்.
நாங்கள் சின்ன வயசுலேயே கல்வி சாலையிலே துரோணாச்சாரியிடம் கல்வி கற்றுள்ளோம்.
உங்களுக்கு முதல் குரு யாருங்க?
முதல் முதலாக கிருபாச்சாரியிடம் கல்வி கற்றுள்ளோம்.
கிருபாச்சாரி முதல் குரு.
ஆமா ஆமா.
ரெண்டாவது குரு தான் துரோணாச்சாரி.
அப்படி கிருபாச்சாரியிடம் கல்வி கற்றுள்ள போது இரண்டாவது துரோணாச்சாரியிடம் குதிரையாட்டம் வில்வித்த பயிற்சி இது அனைத்தும் கற்றுக்கொண்டோம்.
சொல்லும் பொழுது ஆமா கற்றுக்கொண்டோம்.
அப்படி பாடசாலையில் படிக்கிற போது
படிக்கிற பொழுது
எங்களுக்கு சின்ன வயசுலேயே இளமையிலேயே விகட குரோதம் வந்தது. அவையா?
விகடம் என்றால் விளையாட்டு, குரோதம் என்றால் சண்டை.
ஆமா. எப்படி குரோதம் வந்தது? அந்த அஸ்தினாபுரம் அருகாமல் பாடசாலை இருக்கிறது.
ஆமாம் இருக்கிறது.
அதன் அருகாமையில ஒரு நாவர் மரம், பெருத்த நாவ மரம்.
ஓ, பெருத்த நாவ மரம்.
ஆமா.
ஆஹா.
அந்த பெருத்த நாவர் மரத்திலே அதுல என்ன இருக்கும்?
மரத்தில் நாம உண்மைதான்.
நாவக்கனி. நாவக்கனி நிறைய இருக்கு.
ஆசை இருக்கும். பிள்ளை படிக்கிற பிள்ளைங்க அப்படியே விட்டு போகும்போது ஒரு சாப்பாட்டு பில்லு அடிக்கும் போது, ஒரு இன்டர்வல் பில்லு அடிக்கும் போது பரிசு சாப்பிடணும்னு ஆசை இருக்கும்.
ஏன் தம்பி? ஆமா. அப்படியா?
ஆமா.
அப்படி இருக்கிற போது இந்த பெருமாள் பிள்ளைகள் இருக்கார்களே, அவ 100 பிள்ளைகளும் நாவர் மரத்திலே ஒரு கிளைக்கு ஒருத்தரா இருக்காங்க.
பொழுது ஆமா ஊர் பிள்ளைங்க. ஓஹோ.
மரத்துல ஏறி அந்த கனியை பறிச்சு சாப்பிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா.
என் தம்பி இருக்க சின்ன யாரு?
பீமன்.
சகாதேவன்.
சகாதேவன்.
சகாதேவன் சின்ன குழந்தை. இவன் அங்க பள்ளி நாவ மரத்தை அறியாமல் சென்று, நாவர் மரத்தை அறியாமல் சென்று எனக்கு ஒரு நாவ போடுங்களா?
நீ ஒரு மாதிரி நான் என்ன பண்றேன்னா சென்று ஓ அவனுக்கு 100 பேர்கிட்ட அது
யாரை கேட்கிறான்? அவன் 100 பேர்த்துக்கிறான். ஒருத்த கூட ஒரு கனி கொடுக்கவில்லை.
கொடுக்க மாட்டான்.
ஒரு பழம் போடுற அண்ணான்னு கேக்குறான்.
அவன் மட்டும்தான் கேட்டான்.
ஒரு பையன் கூட போட மாட்டானுங்க.
கொடுக்கவில்லை. அழுதுட்டே திரும்பி வரான். வந்து என் தம்பி இருக்கான வீமன், அவன் இடத்துல என்ன தம்பி அழுது கேட்டான்.
ஆமா கேட்டா.
எல்லாம் பெரும்பால் பிள்ளைகள் எல்லாம் 100 பேர் கனி பேர் சாப்பிடுறாங்க, எனக்கு ஒரு நாவல் கனி கேட்டா கொடுக்கலாம்னா அப்படின்னு சொன்னார்.
ஆமா. கொடுக்க மாட்டான். ஆஹா.
கிடுகிடு இருந்தான் வீமன்.
ஆமா.
எங்க பாரு, அந்த நாவல் மரத்தை அறியாமல் சென்று அந்த மரத்தை முடிச்சு போட்டு ஆட்டுற உடனே வணங்க அப்படிங்கிற மாதிரி அவன் 100 பேரும் திடீர் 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 விழுந்துட்டான்.
சென்று விழுந்துட்டான்.
அப்பவே பார்த்தார், சின்ன வயசுலே வீமனுக்கு இந்த வல்லமை இருக்கு.
துரியோதனன் இந்த வல்லமை இருக்கிறது.
வெறுவனானா பிற்காலத்தில் என்ன செய்வார் அப்படி என்று அன்றே பகை வைத்தார்.
ஆஹா. பகவை.
ஆமா, அன்றே பகை வைத்தார்.
ஆஹா. இப்பயும் பாருங்க, பள்ளிக்கூடத்துல படிக்கிற பிள்ளைங்க போது பகை உருவாரத்தான் கடைசி வரைக்கும்.
ஆமா, அன்றே பகை வைத்தால் ஒரு பயிர் முளைச்சு வரும்போது என்ன செய்யணும்?
அதுதான். விளையும் பயிர் முளையிலே தெரியும்.
டேய் டேய்,
முளை முனை லை சக்கரை ஆமா,
சின்ன லை வேற, பெரிய லை வேற. லைலாம் கிடையாது, லை தான்.
முளை
இது யாரோ படிச்சு கொண்டு போய் கேட்டாங்க. ஐயா, விளைய பயிர் எதில் தெரியும்?
முளையில
அப்புறம் நான் தப்பா சொன்னாங்க சொல்லுங்க. அப்ப நீங்க என்ன சொல்றீங்க? என்ன லை?
அப்படி தெரியும்.
ஆஹா, உடனே ஆமாங்க.
அப்படி சொன்ன உடனே ஏன்னா சின்ன வயசுல இவனை கொல்லலாம் அப்படின்னு எண்ணத்தை கருதி என்ன செய்தால் ஒன்றல்ல இரண்டல்ல ஒரு கோடி
கருதி ஆஹா, இரண்டல்ல அப்பா
ராஜாக்களை மடிக்க வேண்டும் அப்படின்னு எண்ணத்தை கருதி என்னென்ன சூழல் செய்திருமா?
மடிக்க வேண்டும் ஆமா.
நடக்கிற வழியில லட்சுமண நட்டு வைத்தால் அதோடு விட்டானா?
நட்டு வைத்தால்
குளிக்கிற ஜலத்திலே கூர் வசியை நாட்டினான், அதோடு விட்டானா?
ஒரு வசதி நாட்டி வைத்தால்
என்ன செய்யுமா? நாங்க படுக்கிற பள்ளி அறையில விஷப்பாம்பை கொண்டு வந்து கடிக்க செய்தார், அதோடு விட்டானா?
கடிக்க செய்தால்
மீண்டும் என்ன செய்யுமா?
என்ன
உண்ணுகிற சாதத்தில விஷத்தை கலந்தார்.
அதுல போய் என் வேஸ்ட் கலந்தான்
வேஷம்டா விஷம், கொடிய விஷம், சாப்பாட்டுல விஷத்தை கலந்தாடா.
கொடிய விஷம் பார்த்து கெட்டிக்கிற வாயில் வருதுன்னு காதால வாங்கினாதான் என்ன சொல்றேன்.
என்னடா வாரிக்கு போற? அப்படி விஷத்தை கலந்தால் அதோட விட்டானா?
ஆமா.
என்ன செய்தால் ஐ ராஜாக்களை கொண்டு வர ஒழிக்க வேண்டும் அப்படின்னு என்ன செய்தால் தெரியுமா?
ஒழிக்க வேண்டும். சொல்லுங்க.
அவன் அரக்கும் மாளிகை கட்டி அரக்கும் மாளிகை கட்டி
அரக்கு மாளிகை கட்டி ஐவரை கொள்ளையிட்டான்.
அரக்கும் மாளிகை கட்டி
அரக்கு மாளிகை கட்டி அனைவரும் கொல்லப்பட்டான்.
அரக்கு மாளிகை ஏற்படுத்தினால், அரக்கு மாளிகை என்றால் என்ன?
ஏற்படுத்தினார்கள். எப்படி விசித்திரமான மாளிகை?
நெருப்புக்கு விரோதமானவர்களை என்னென்ன மட்டுமா?
என்னென்ன?
கட்டி கற்பூரம்,
கற்பூரம், கடகாலு, கந்தகம், வெடியுப்பு, இளமஞ்சு, சரவத்தி,
கெந்தகம், வெடி உப்பு, இளமஞ்சி, கட்டி கற்பூரம், சரபத்தி, இதுகளெல்லாம் கொண்டு வந்து நம்ம வீடு கட்டுற கடையால என்ன போடுறோம்?
கொண்டு வந்து கருங்கலுங்க.
கருங்கல் போட்டு கட்டுறோம். ஆமா, கட்டி கற்பூரத்தை போட்டாடா கடகால்ல.
ஆமாங்க. ஆமா ஆமா.
அப்படி நெருப்புக்கு விரோதமான சேர்த்து, ஆமா, தீயை மீட்டு கொளுத்தி விடலாம் அப்படின்னு அழகான மாளிகை கொடுத்தான்.
நெருப்புன்னு சொன்னா பத்திக்கணும். ஆஹா, ஆமா. ஏற்படுத்தினாங்க.
எங்கள் ஐந்து ராஜாக்களை குடிமுறை செய்து ஜோதி 15 நாள்
ஆஹா, நீங்க இவ ராஜாக்கள் மட்டுமா இல்ல?
எங்க அம்மா குந்தாதேவியும் அப்படி எங்களை குடிமுறை செய்து என்ன செய்தால் தீயை மீட்டு கொளுத்தி விடலாம் அப்படின்னு பார்த்தான்.
ஆமா. செய்தி. ஆஹா, சரிதான். ஆமா.
அதில் ஒரு சூழ்நிலை இருந்தது.
என்னங்க பொழுது?
அரக்கு மாளிகை கட்டுகிற போது கனக சிற்பியானவர், கேளுங்கள் சிற்பிகளே, எதற்காக இது மாளிகை கட்டுகிறார் அப்படின்னு கேட்டா
ஆஹா, சிற்பிகளே அப்படின்னு யாரு கேக்குறது? ஆஹா, சித்தப்பா. உங்க சித்தப்பா.
சித்தப்பா கேட்ட உடனே ஐவர் ராஜாக்களை கொள்வதற்கு அரக்கு மாளிகை ஏற்படுத்தினார்.
ஆஹா. கேட்ட உடனே துரியோதனன் சொல்லியிருக்கிறார்.
இந்த அரக்கு மாளிகையிலிருந்து ஐவர் ராஜாக்களை தப்பிக்க வேண்டும், அதுக்கு ஏதாவது ஒரு வழி செய்ய வேண்டும்.
இருந்து ஆமாம். ஏன்னா அது அண்ணன் பிள்ளைங்க தான், இது அண்ணன் பிள்ளைங்க தான்.
ஆமா அப்படின்னு சொன்னார்.
எப்படியாவது உயிர் தப்பிக்கணும் ஆஹா.
அவர் பார்த்தார்கள்.
ஆமாம்.
அந்த கனக சிப்பிகள் அரக்கு மாளிகைக்கும் வனத்திற்கும் ஒரு சுரங்கமாக ஏற்படுத்தினார்.
மாளிகைக்கும் வனத்திற்கும் சுரங்கப்பாதை.
ஆமா,
ஆஹா.
அவர் ஏற்படுத்தி இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, அந்த ரகசியத்தை மட்டும் வீமனிடத்துல சொல்லியிருக்கிறார்.
ஏற்படுத்தி தெரியாது. ஆஹா. ஓ, எனக்கு நுண்ணறிவு படைத்தவன் வீமன்.
ஆமா, அவர் இடத்துல மட்டும் சொல்லியிருக்கார்.
ஆஹா. சரிதான்.
நடு மையமாக ஒரு தூண் இருக்கும்.
பொய்த்தூள் எட்டி உதைத்தால் ஆஹா.
அந்த தூணை எட்டி உதைத்தால் அது சாய்ந்துவிடும். அதுல ஒரு கல் பழைய மாற்றிருக்கும்.
வாத்திருக்கும்.
அந்த பழையை தூக்கினால் அது வழியா சுரங்கத்துக்கு சுரங்கம் போகும் அப்படின்னு சொன்னார்.
சரிதான். ஆஹா. ஆமாம்.
இந்த பஞ்சமெல்லாம் அவருக்கு தான் தெரியும், எங்களுக்கு யாரும் தெரியாது.
ஆமாம்.
நாங்க ராஜாக்கள் நாங்கள் நால்வரும் என் தாயாய குந்தாதேனும் அரக்கு மாளிகையில் நிச்சயம் செய்து விட்டோம்.
ஆ. தேவியும் ஓ, நல்லா தூங்கிட்டீங்க.
ஆமா,
சரி, என்ன பண்ணுவாங்க?
வீமன் என்ன செய்தார்? விழித்தக்கன் விழித்தபடியாக கதை ஏறிக்கொண்டு எப்போ 27 நட்சத்திரம் ஒன்றா சேர்கிறதோ ஜோதி 12 நாள்கள் பார்த்து கொண்டே வந்தால் அந்த 27 நட்சத்திரம் ஒன்றாக சேர்ந்தது.
படியாக கொண்டு தெரிகிறதோ நாழிகை வந்தால் ஆமாம்.
ஒரு கொல்லிக்கட்டை எடுத்தார்.
ஆஹா.
ஈசானி மூலையில சென்று அரவத்தில் நெருப்பு வைத்தார்.
சென்று நெருப்பு வைத்தால் ஆஹா.
நெருப்பு வைத்துட்டு ஓடி வந்து அந்த தூளை எட்டி உதைத்தால் எங்களை நித்திரமங்க வராமல் அந்த சுரங்கத்து வழியாகவே எங்களை தூக்கி கொண்டு எங்க இருக்கிறார்?
உதைத்தால் தோல் மேல மாறு மேல எப்படி போறாரு?
இடுமாவனத்தில் சென்று வட்டப்பாறையில எடுத்து விட்டார்.
சென்று தோல் மீது மாறு மீது வச்சுட்டு போறாரு. ஏன் நீங்க என்ன நொண்டியா முடமா?
என்றால் நித்திரமங்க வரக்கூடாது.
ஓ, தூக்கத்துல ஒரு இடத்துல ஊருக்கு போறோம்னா தூங்குறவங்களை எழுப்பி சொல்லிட்டு போக கூடாதான்.
மார் மேலும் தோல் மேலும் எங்கள் நாள். ஆமா,
தூங்குறவங்களை எழுப்பி நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போக கூடாது.
அப்படி கொண்டு வட்டப்பாறையில கிடத்த அந்த இடும்பாவனத்தில் வாசமாக இருக்கக்கூடிய இடும்பனுடைய தங்கை மும்முளக்கையில் சொல்லக்கூடிய இடும்பியான ஓடி வந்தால் அவளுக்கு ஏற்கனவே பரம கடவுள் கொடுத்த சாபம் அவள் பெண்களுக்கு 2 ஸ்தனம், அவளுக்கு மட்டும் 3 ஸ்தனம்.
இடத்த குடிய தங்கை சொல்லக்கூடிய ஓடி வந்து எப்படி? உண்மைதான். 3 ஸ்தலம்.
ஆமாண்டா, முதுகிலே ஒரு ஸ்தனம்.
ஆஹா. ஆமாம்.
அப்படி ஏன் உன் கண்ணுக்கு ஏற்ற கணவர் யார் முன்னாடி வருகிறாரோ அந்த ஒரு ஸ்தனமாகப்பட்டது மறைய கணவர் அப்படின்னு பரமக்கடவுள் கொடுத்த வரம்.
ஏன் வருகிறார்களோ மறைந்துவிடும். சரிதான்.
அவன் ஓட்டோட்டம் ஓடி வந்து வீமனை பார்த்தவுடனே அவனுக்கு இருக்கக்கூடிய 3 ஸ்தலத்திலே ஒரு ஸ்தலம் மறைந்து போய்விட்டது.
ஓடி வந்து பார்த்த உடனே ஆஹா மறைந்து விட்டது.
இவர்தான் உனக்கு ஏற்ற கணவர் அப்படின்னு ஓட்டோட்டம் ஓடி வந்து என்னை சேர வேண்டும், என்னை திருமணம் செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டார்.
கணவர் ஓடி வந்து ஆ வேண்டும் கேட்டார்.
அதுக்கு என்ன சொன்னார் தெரியுமா? எங்க மூத்தவர் இருக்க, எங்க அண்ணார் இருக்க, எனக்கு திருமணம் ஆகக்கூடாது
எங்க அண்ணன். ஆமாங்க, அண்ணன் இருக்கும்போது சின்னவன் கல்யாணம் பண்ணக்கூடாது.
அப்படின்னு சொன்ன உடனே நான் ஆமா
ஏன்னா வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியாயிடும். முன்ன முன்ன
அப்படி எழுந்து பார்த்தால் அந்த பெண்ணை நிற்கிறார்.
பார்த்தால்
வீமன் கதையை ஏந்தி கொண்டிருக்கிறார்.
ஆமாம்.
நடந்த விஷயத்தை கேட்டோம்.
சரிதான்.
அவர் என்ன தெரிவித்தார்?
ஆ ஆ ஆமாம்.
அப்படியானால் இந்த பெண்ணு உண்மையில் ஆசைப்பட்டாலா அவளை திருமணம் செய்ய வேண்டுமானால் எனக்கு திருமணம் ஆக வேண்டும்.
ஆனால் ஆமாங்க, மூத்த
ஆனால் அதுக்குதான் பக்கத்துல பார்த்தா ஒரு முருங்கை மரம் இருக்கும்.
ஓ, ஒரு காட்டு முருங்கை.
ஆமாடா, ஒரு மஞ்சள் காலத்தை எடுத்துட்டு அந்த முருங்கை மரத்துக்கு தாலி கட்டிட்டான்.
ஆ. ஓ, காட்டு முருங்கை.
ஆமா, அது காட்டு முருங்கையா இருந்தா நான் தாலி கட்டினோம்னா அதான் கண்ணால முருங்கை.
ஆஹா. ஆமா. அது எதுன்னா இதான்.
இதுக்கு பேர் கண்ணால முருங்க. இது ஏன் நாடகரங்க வச்சாரு தெரியுமா? இவர் கல்யாணத்துல சாப்பாடு போட முடியலங்க. அதனால இந்த பொஜகட்டை வந்தாதான் ஊர்ல 10 பேர் நமக்கு சோறு போடுவாங்க.
எங்களுக்கு சாப்பிடும்.
ஆமா, அதனால
அதனால அந்த முருங்கை மரத்துக்கு கண்ணால முருங்கை பேர் வச்சாச்சு.
ஆமா
அதுக்கு பிறகு மும்முனை திருமணம் செய்தோம்.
செய்தோம்.
அவளை கமல கண்ணீர் பேரை வைத்து திருமணம் செய்து கணவர் கண்ணீரை பயந்து மீண்டும் எங்கே சென்றோம்?
வைத்து ஆ பயந்து ஆ
பாஞ்சால தேசம் சென்றோம்.
ஆ வந்து ஆ செய்து ஆமாம்.
பாஞ்சாலி சித்தார்த்த வந்து பாஞ்சால தேசம் சென்று பாஞ்சாலி திருமணம் செய்து மீண்டும் வந்து கேட்டோம். எல்லாரும் எங்க அப்பா எங்க பெரியப்பா இருக்காரு, பெரியப்பா திருவிழாட்டு மகாராஜ் இருக்காரு, அவரிடத்து ஓடி வந்து எங்களுக்கு மனைவி இருக்கிறது, எங்க குடும்பம் இருக்கிறது, எங்களுக்கு பிள்ளை வேண்டும் அப்படின்னு கேட்டவர், எங்களுக்கு வீடு வேணும் அப்படின்னு கேட்டவரு அவர் 100 பேர்.
உங்க பேராச்சா? சரி இருக்கு. ஆமாம், கொடுத்துட்டாங்கம்மா. ஆமாம். ஆஹா. ஆமாம், சரிதான். ஆ பெரியப்பா, எங்களுக்கு திருமணம் ஆகிவிட்டது, எங்களுக்கு தனி கொடுத்து அனுப்பிச்சு விட்டுருங்க.
ஆமா, எங்களுக்கு வீடு வேண்டும் அப்படின்னு கேட்ட உடனே அதுக்கு எங்க பெரியப்பா என்ன சொன்னார், என் பிள்ளைங்க 100 பேர், நீங்கள் 5 பேர், உங்களுக்கு எந்த நேரம் சண்டை சச்சரவு வந்திருக்கு, நீங்க ஒதுங்கி இருக்கக்கூடாது அப்படி எதை காட்டினார்?
சரிதான். ஆமாம். ஆ ஆமாம். பங்காளி எப்ப பார்த்தாலும் சண்டை வருது, நீங்களாவது ஒதுங்கி இருக்க கூடாதா?
ஈச்சங்காட்டை எடுத்தார்.
ஆமாம்.
ஈச்சங்காட்டை அழித்து இந்திரபிரசனை ஏற்படுத்தினோம்.
ஆ சரிதான்.
இந்திரபிரசனை எப்படிப்பட்டது?
ஏற்படுத்தி டில்லி.
86,000 வீதி, ஒரு வீதி ஒன்றுக்கு 86,000 வீடு.
ஓ அப்பா, டில்லி
அஸ்தினாபுரம் 66,000 வீதி, 66,000 வீடு அப்படி ஏற்படுத்தி பிரிவுகள் செய்தோம்.
ஆமாம். ஆஹா. ஆ செய்தோம்.
200 100 அதோடு இல்லை.
ஆஹா. ம்.
அப்படி செய்து மீண்டும் என்ன செய்தார்? மகளாக லட்சபாலம் மூணு கல்யாணம் வந்து எங்களை வரவழைத்து சூது மகளையாடி நாடு வனத்தை கேளுங்கள் ராஜாக்களை, சூதாட்டம் தோல்வியானபடியா உங்களுக்கு நாட்டில் வாங்க கிடையாது, 12 வனம் போக வேண்டும், ஓராண்டு அஜாசம் முடிக்கணும், 13 தொலைத்து வந்தால் உங்களுக்கு தான் நாட்டு வாங்க அப்படின்னு கரான்.
ஆமாம். தந்திரமாக ஆடி கைப்பற்றி ராஜாக்களை. ஆமாம். கிடையாது. போக வேண்டும். உண்மைதான். ஆஹா. என்ன தோற்றவன் பொருள் ஜெயிக்கணும் சொன்னோம்.
ஆமாம், அப்படின்னு கரான் நிறுத்தி எங்களை வனம் ஓட்டி வைத்தான்.
அதனால ஆ ஆமாம்.
12 வனத்தை வைத்தோம், ஓராண்டு அஜாசம் முடித்தோம், மீண்டும் வந்து பாகம் கேட்டோம், பாகம் கொடுக்க மறுத்தார்.
கழித்தோம், குடித்தோம். ஓஹோ, சரிதான்.
அப்படி பாகம் வேண்டுமானால் 18 மாதம் அமர்வு ஏற்படுத்த வேண்டும்.
ஆனால் ஏற்படுத்த வேண்டும்.
இந்த 18 நாள் சண்டையில் சகித்த வந்தவர் போல மீண்டும் நாட்டை ஆள வேண்டும் கரான் நிமித்தால் முதல் நாள் சண்டையிலிருந்து முதல் நாளிலே என் தம்பி அர்ஜுனனுக்கும் உளிவின் சொல்லக்கூடிய நாகக்கண்ணிக்கு பிறந்த பிள்ளை 32 லட்சம் அதமானை பலி கொடுத்தோம்.
மீண்டவர் ஆள வேண்டும். ஆஹா. ஆமாம். ஆஹா. ஆஹா. ஆமாம். பலி கொடுத்தோம்.
பலி கொடுத்து சண்டை துவைக்கிறோம்.
ஆஹா.
13 நாள் சண்டையிலே தம்பி இருக்காரு அர்ஜுனன், அவனுக்கு சுபத்தரைக்கு பிறந்த பிள்ளை 32 லட்சம் எதிர்வோம் உள்ளவன், அவனை 13 நாள் சண்டையிலே மறித்து விட்டோம்.
ஆஹா. ஆமாம். அபிமன்யு. ஆமாம். சரிதான்.
எல்லா ஜனங்களும் மாண்டு விட்டது, எங்க பிள்ளைகள் எல்லாம் மாண்டு விட்டது.
பிள்ளைகள்லாம் மாண்டு விட்டது. ஆஹா.
15 நாள் சண்டை முடிந்தது.
ஆமாம்.
பாஞ்சாலி கூந்தல் முடித்து இப்ப சந்தோஷமா இருக்கிறது.
முடித்து சந்தோஷமா இருக்காங்க.
எந்த விதமான கஷ்டமும் கிடையாது.
கிடையாது.
அப்படி இருக்க நான் பாஞ்சாலி இருக்காத கூந்தல் முடித்து அவளை பாஞ்சாலி ரகுபதை
இருக்க. ஆமா, என்ன பாஞ்சேலியா? பாஞ்சேலி 25 எலியா? ஆமாம்.
அவளை அழைக்க வேண்டும்.
அழைக்க வேண்டும்.
அழைத்து பிறகு நடப்பதை கவனிக்க வேண்டும்.
உண்மைதான்.
சீக்கிரமாக சென்று அவர் அந்த புறத்தில் என் மனைவி பாஞ்சாலி இருந்தால் உன் கணவர் அழைத்தார் என்று பாஞ்சாலி சொல்வார்.
சென்று ஆ இருந்தால் ஆ கேளுங்கள் சபையர்களே, பாண்டவர்கள் மூத்தரான தர்மநந்தனன் தன் தேவியாருக்கு மனை ஏகஜனை அழைக்க ஏகஜனி தற்பார் வருகிறது.
ஆஹா அழைக்க ஆஹா.
அன்னவரால் மற்ற விஷயம் தெரிந்து.